எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறைய ஆன்மீக தகவல்களை கொடுக்குறேன் உங்களுக்கு. அதில் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாகவும் இருக்குது, எங்களுக்கு எளிதாகவும் நடக்குதுமா, நீங்கள் ரொம்ப செலவில்லாமையும் எங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றதையும் நான் கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இன்றைக்கான தலைப்பு, ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எளிதாக கிடைக்கும் இந்த இலை இருந்தால் எதிரிகள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் இந்த இரண்டை வைத்து எரியுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்காதேவி சன்னதிக்கு போகலாம், இல்லைன்னா காளி தேவி சன்னதிக்கு தாராளமாக போயிட்டு வரலாம். காளி கோவிலுக்கு போகிறதா இருந்தால் நிறைய பேரோட டவுட் என்ன வரும்னா, நான் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டுட்டேனம்மா, நான் போகலாமா? தாராளமாக போகலாம். ஏன்னா குளிச்சுட்டு போங்க. அங்காள பரமேஸ்வரி தாயும் அந்த காளி அம்மாவும் பலி கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த தெய்வங்கள் தான். கும்பம் படைக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கும்பம் படைக்கிற தெய்வங்கள் தான். அதனால் நம்ம தாராளமாக அந்த கோவிலுக்கெல்லாம் போகலாம். 4:30 6 ராகு காலத்தில் நீங்கள் போயிட்டு வாங்க. இப்போ எதிரிகள்னால் நம்ம வீட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை மேலே கீழே கொடுத்தோன்னு இருக்கிறவங்க ரொம்ப டார்ச்சர், தாங்க முடியாத டென்ஷன் ஒரு பக்கம். நல்லா உறவாடி நல்லா பழக்க வழக்கம் நல்லா வச்சுருப்பாங்க, வச்சுருந்து திடீர்னு ஒரு துரோகம் பண்ணுவாங்க. அது நம்மளால் அதை தாங்கிக்கவே முடியாது. அந்த துரோகமாகப்பட்டது நம்மளால் அதை தாங்கிக்க முடியாத விஷயம் ஒன்று. ஆனாலும் அவங்களுக்கு நம்ம டென்ஷன் கொடுக்காம இருந்தாலே போதுன்ற மாதிரி நம்ம அதை விட்டு விலகிடுறது ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, துஷ்டனை கண்டா தூரம் விலகிடணும். சும்மா போய் அவங்களையே நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க, ஒரு ஏமாத்து வேலை பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம அதை போயிட்டு கிட்ட போய் நெருங்கி அவங்கள நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லைங்களா. நரி சொல்லும் இல்லைங்களா, சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும் இல்லைங்களா. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு ஒதுங்கிறது ரொம்ப நல்லது. இல்லைம்மா நான் ஒதுங்கிதாம்மா இருக்கிறேன், எங்கள் வீட்டு எதிர்த்து வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, மேல் வீட்டில் இருக்கிறவங்க, யாரோ ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வேலையில் ரொம்ப டென்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு சொந்தத்திலேயே பாருங்களேன், எனக்கு நான் நல்லா வாழறேன், எனக்கு ஓரளவுக்கு ஏதோ ஒன்று கிடைக்குது, நான் கொஞ்சம் வசதியாக இருக்கிறேன்றதுக்காக என்னை பார்த்து முதல் எதிரி அவங்க தான் அப்படின்ற மாதிரி நம்ம சொந்தத்துக்குள்ளேயே எதிரிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி எதிரிகள் கூட இது நீங்கள் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இதனால் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே நிறைய பிள்ளைங்க, நிறைய பேரில் ஒரு அம்மாவே என்கிட்ட கேட்டிருக்காங்க. என்னென்னா, அம்மா என்னுடைய மருமகள் முழுகாமல் இருக்காங்க, இந்த சமயத்தில் நான் இதை செய்யலாமான்னு. அதுக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது, நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நான் அதுக்கு முதல்ல எடுத்திருக்கிறது என்னென்னா வேப்ப எண்ணெய் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் முக்கியமாக வேணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு நீங்கள் பச்சை கற்பூரம் வச்சிங்கன்னா, சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகைகள் ஒன்று இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு அப்போ அவ்வளோ அபூர்வமான ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஃபோனில் கொடுங்க டார்ச்சர். ஃபோனை வந்து எத்தனை நம்பர் நானும் மாற்றி பார்க்குறேன், அத்தனை நம்பர்லேயும் அவங்க வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு வழியில் என்னவோ, அது என்ன காதல் விஷயமா இருக்கலாம், இல்லை வந்து திருமண விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையில் நம்மளை போட்டு டென்ஷன் படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த டென்ஷன்லேருந்து வெளியே வரணும். என் எதிரி முதல்ல என் பக்கம் வரக்கூடாது, அவன் எப்பேற்பட்ட கொம்பனா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் எனக்கு நிம்மதி கிடைக்கணும். அதுக்காக தான் முருகன் கோவிலுக்கு போனால் முருகன் வேலை பார்த்து நம்ம வணங்கணுன்றது. அதனால தான் வேல் பூஜை பண்ணுறது, வீட்டில் வேல் வச்சு வணங்குறது எல்லாமே அதற்கு தான். இப்போ இந்த வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, இது எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லது. இதை வந்து பூஜை அறையில் ஸ்டோர் பண்ணாமல் சமையலறையில் ஏதாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த வேப்ப எண்ணெயை. இதுக்கு முக்கியமான இலை வேணும், சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு இலைன்னு சொன்னேனே, அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா எருக்கன் இலை. இது நீங்கள் எங்கே எரிக்கணும் அதை முதல்ல நான் சொல்கிறேன். வெளியில தான் எரிக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே இதை எரிக்கவே கூடாது. அடுத்தது அதுக்கு உண்டானது இன்னொன்றுனா வெண்கடுகு. இதையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு 4:30 6 ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை. மனசார நினைங்க. இல்லை ஸ்கூலில் கூட ஒரு சில பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸ்கூலுக்கு போவே அழுவாங்க பிள்ளைங்க, அம்மா என்ன அவ இது சொல்கிறா இதை சொல்கிறா எனக்கு டென்ஷன் ஆகுது இருக்கும் இல்லைங்களா. அந்த இடத்துல அந்த குழந்தையோட இடத்துல நம்ம இருந்து பார்த்தா தான் தெரியும் எந்த மாதிரி அந்த டார்ச்சர் அந்த மாதிரி டென்ஷன் நம்ம பிள்ளைங்க படுதுங்கன்றது. காலேஜில் ஆகட்டும், ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு டென்ஷன். நீங்கள் என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பேரோட விஷயத்த நான் சொல்லியிருப்பேன் இதில். அதனால் இப்போ என்ன பண்ணோம், அந்த பிள்ளைங்களால சொல்ல முடியாது. ஒரு ஆண் பிள்ளையால் பெண் பிள்ளைக்கு டென்ஷன், பெண் பிள்ளையால் ஆண் பிள்ளைக்கு டென்ஷன், இந்த மாதிரிலாம் டென்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்கம்மா அப்படின்னும் போது கவலையே படாதீங்க. திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை. அந்த காளி அம்மாவை நினச்சிக்கோங்க, காளி கம்பால நினச்சிக்கோங்க. காளி அந்த 10 கையோட இருக்கிறா பாருங்க, 12 கையோ 10 கையோ அந்த கையோட இருக்கிறா பாருங்க, நாக்கை வெளியில விட்டுக்கிட்டு காலை அது ஆக்ரோஷமா அந்த காளியை உக்ர காளியை நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. வெளியில அந்த நான் சொன்ன மாதிரி அந்த எருக்கன் இலை ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனால் பறிக்கும் பொழுது கவனமாக பறிக்கணும். அதை பாலை கண்ணில் கிண்ணில் வச்சிடாதீங்க, கண்ணு எரிச்சல் உண்டாகும், கண்ணுக்கு பிரச்சனை கொடுக்கும். அந்த எருக்கன் இலையை எடுத்துட்டு வந்துடுங்க. எடுத்துட்டு வந்துட்டு என்ன பண்ணணும்னா, அந்த இலையில உங்களுக்கு யார் டென்ஷன் கொடுக்குறாங்களோ அவங்க பெயரை அந்த வேப்பெண்ணெயை தொட்டுக்கிட்டு எழுதணும்.
நீ இப்போ அந்த வேப்பெண்ணெயை தொட்டுக்கிட்டு லைட்டாக சின்னதாக எழுதுறதுன்னு அந்த அழகாக எழுதணும்னு அவசியம் இல்லை. அவங்க பேர் அந்த எண்ணெய் தொட்டு வேப்பெண்ணெயால் நம்ம எழுதிடணும். எழுதிட்டு வெளியில் எடுத்துட்டு போயிட்டு, வெளியில் என்னென்னா மொட்டை மாடியாக இருக்கலாம், ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே எரிக்கக்கூடாது, பால்கனியாக கூட இருக்கலாம். ஏன்னா அது வெளியே தான், உடனே நம்ம கதவை சாத்திடலாம். பார்க்கவும் செய்யலாம் அது எரியறது. ஏன்னா அதை எரிய வைக்கும் போதே நீங்கள் அதை திரும்ப திரும்ப அவங்க பேரை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் கேட்பீங்க, 4-5 பேர் இருக்கிறாங்கம்மா எனக்கு எதிரின்னுவீங்க. நீங்கள் இந்த ஒரு இலைக்கு ஒரு ஆள் வச்சு எரிங்க இன்னைக்கு. அதுக்கப்புறம் பாருங்களேன், வார வாரம் நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கரெக்டாக ராகு காலம் 4:30 6 ராகு காலத்தில் எடுத்துக்கோங்க அந்த இலையை. அதுக்கு மேலே இந்த நான் சொன்ன மாதிரி அந்த வேப்ப எண்ணெயால் அவங்க பெயரை எழுதிடுங்க. அதுக்கு மேலே பச்சை கற்பூரம், நல்லா வில்லையாக பச்சை கற்பூரத்தை வைங்க. வெளியில் போயிட்டு மனசார அவங்க பேரை திரும்ப திரும்ப, அவங்க என் பக்கம் வரக்கூடாது, காளியாத்தா அவங்க என் சைடே வரக்கூடாது, எனக்கு இம்சை கொடுக்குறாங்க, அவங்க எங்கேயாவது அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க போயிடணும், எனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் அந்த கற்பூரத்தை பெரிய வில்லை அளவு கற்பூரத்தை அது மேலே வச்சு எரி வத்திப்பட்டியால் கிழிச்சு வச்சிடுறோம். எரிஞ்சிக்கினே இருக்குது அந்த இலை மேலே. ஓகேவா? அந்த எருக்க இலை வெளியில தான் எரிய வைக்கணும், வீட்டு உள்ள எரிய வைக்கக்கூடாது. அது எரிஞ்சிட்டு இருக்கும் போதே மனசு முழுவதும் அந்த எதிரிங்க மேலே தான் உங்களுக்கு இருக்கணும், அந்த காளியம்மா மேலே தான் இருக்கணும். அப்போ அந்த கடுகு அவங்க பேரை திரும்ப திரும்ப இவங்க எனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, இவங்க விலகிடணும், இவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க, இவங்க விலகிடணும், இது மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கணும். யாரா வேணாலும் இருக்கட்டுங்க. அது ஒரு சிலர் கேட்குறீங்க, என்னோட மாமியார்மா நாத்தனார் யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க அவங்க வேலை. இது ஒன்றும் நம்ம செய்யறதுனால நம்ம சூனியம் வைக்கிறது வைப்பு வைக்கிறதுலாம் கிடையாது. காளியம்மாட்ட நம்ம ஒப்படைக்கிறோம் அவங்கள, நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்காம அவங்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டோன்றதுக்காக. அதுக்கு மேலே அந்த எரியுது இல்லைங்களா, அதுக்கு மேலே அந்த வெண்கடுகு கொஞ்சம் போடணும். இது எரியும் போது நம்ம பக்கத்தில் இருக்கலாமான்னா இருக்கலாம். அதனால தான் சொல்ல வரேன், தாராளமாக நீங்கள் பக்கத்தில் இருக்கலாம். அந்த வெண்கடுகு அது மேலே அந்த அந்த கற்பூரத்துக்கு மேலே போடுங்க. அந்த எழுத்து இலை முழுவதும் எரியணும்னு அவசியம் இல்லை, இலை முழுவதும் எரியவும் செய்யாது. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு அது மேலே அந்த வெண்கடுகை நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா சொல்கிறேங்க, 200% பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு வாரம் செஞ்ச உடனே அடுத்த வாரம் திரும்ப நீங்கள் செய்வீங்க. அதுக்கப்புறம் அதை கால்படாத இடத்துல தூக்கி குப்பையில் கூட போட்டுடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.